ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம்.
நாம் இப்பொழுது நாம் வாழும் வாழ்க்கைக்கு சித்தர்கள் கூறிய பிரபஞ்ச ரகசிய கூற்றை பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாக உடலை பிண்டம் என்போம். பூமி உள்பட பிரபஞ்சத்தை அண்டம் என்போம். உலகத்தில் உள்ள அனைத்தும் பிண்டத்தில் உள்ளது என்பது ஒரு சூட்சும விதி. என்னவென்றால் பிண்டம் என்பது உடம்பை குறிக்கும். பிரபஞ்ச சக்தியானது பஞ்சபூதங்களுக்குள் அமைந்துள்ள மனித உடலானது உலகில் உள்ள எல்லா தாவர பொருட்களும் மற்றும் பஞ்சலோகத்தில் அடங்கியுள்ளது. இந்த தத்துவங்களின் அடிப்படையில்தான் மனித உயிர் அனைத்து சக்திகளையும் ஆட்டுவிக்கின்றது. உலோகங்கள் நமது உடலை அண்டத்துடன் இணைக்கும் மாய வேலையை செய்கின்றன என்பதை சித்தர்கள் கூற்று. அதனால்தான் நம் முன்னோர்கள் தங்கள் உடலில் எப்பொழுதும் உலோகத்தன்மை உடலில் இருக்கும் வண்ணமாறு ஐம்பொன்களை அணிந்து வந்தனர். இந்த உலோகங்கள் அணிவதால் உலோகத்தில் உள்ள தாது சத்துக்கள் நம் உடலுக்கு ஈர்ப்புத்தன்மை கொண்டு இயங்கும் என்பது அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. இந்த ஐம்பொன் ஆபரணங்களை அதிக காந்த ஈர்ப்பு சக்தி, ஞான சக்தி, அறிவு ஆற்றல், ஆன்மீக சக்தி, புத்துணர்ச்சி, உடல் ரீதியான ஊக்குவிப்பன என்பது அவர்களின் கருத்தாக உள்ளது. ஆகவே நாம் காலங்களில் இப்பொழுது நாம் வாழும் காலங்களில் பேஷன் என்ற பெயரில் பிளாஸ்டிக் மற்றும் கவரிங் அணிந்து வருகிறார்கள். நம் முன்னோர்கள் சமைப்பதற்கு மண்பாண்டங்கள், வெண்கலங்கள், வெள்ளியம் பூசப்படாத பித்தளை பாத்திரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்தி வந்தனர். அதையே சீராக பெண்களுக்கு சீராக சீர் கொடுப்பார்கள். பெண்ணிற்கு சீதனமாக செம்பு குடம், செம்பு தவளை, செம்பு பாத்திரங்கள் மற்றும் தங்கம், வெள்ளி நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், ஈய செம்பு என்று கொடுத்து வந்தனர். வேதியியல் கோட்பாட்டுக்கு இணங்க இவற்றுள் உலகத்தின் தன்மையும் உள்ளது. அதுவே அறிவியலும் ஜோதிடமும் என கூறுகிறது என்பது சிறு தொகுப்பை பார்க்கலாம். கிரக சக்திகள். பழங்காலத்தில் மக்கள் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அணிந்து கொண்டு கோயிலுக்கு சென்று தனது பிரார்த்தனைகளை கடவுளிடம் சமர்ப்பிப்பனர். இது ஒரு வகையான நேர்மறை அதிர்வு சக்தி ஆகும். பஞ்சலோகங்கள் எனப்படும் பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் கொண்டு கடவுளின் சிலைகள் அமைக்கப்படுகின்றன. இதுவே கோவில் கலாச்சாரத்தில் கும்பாபிஷேகத்திற்கும் பயன்படுத்துவார்கள். முக்கியமாக நம் நாட்டில் சிலைகள் பிரபஞ்சத்தின் நுழைவாயிலாக கருதப்படுகின்றது. நகைகளை ஆபரணமாக கொண்டு கடவுளுக்கு அணிவிக்கப்படுகிறது. இதனால் கடவுளை சுற்றி ஒரு ஒளி மற்றும் உயர்ந்த சக்தி நாம் பெறுகிறோம். உலக சத்துக்கள் குறிப்பிட்ட அளவிற்கு நம் உடலிலும் சேர வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் ஐம்பொன் சிலை அபிஷேகம் செய்து அதனை பிரசாதம் வடிவில் மற்றும் சமையல் பாத்திரம் வகையிலும் கொடுக்கின்றனர். உடல் முழுவதும் இயங்கி வரும் பிராண சக்தியை பலப்படுத்தி உடலில் இருக்கும் சக்தியை அதிகரித்து செய்யும் தன்மை உலோகங்களுக்கு உண்டு. உலோகங்கள் இயக்கத்திற்கு உட்பட்டது மட்டுமல்லாமல் உணவுடன் உட்கொள்ள உதவியாக இருக்கும். நம் உடலில் மற்ற ஜீவராசிகளுக்கும் இன்றியமையாததாக ஒரு கனிம சேர்க்கை பெற்றுள்ளது. நம் உடலில் இந்த அளவுக்கு சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உடல் சீராக செயல்படும். உடல் முழுவதும் இயங்கி வரும் பிராண சக்தியை பலப்படுத்தி உடலில் இருக்கும் உலக சக்தியை அதிகரிக்கும். ஆனால் இப்பொழுது நாம் எல்லாம் மருந்து மாத்திரை என்று சென்றுவிட்டோம். நம் உடலின் ஆரோக்கியத்தையும் நாமே கெடுத்து விட்டோம். அதனால் பழைய காலங்களில் முன்னோர்கள் வகையை பின்பற்றி நம் உடலை ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது ஒரு சரியான பதிவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஓ முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, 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 அரோகரா.